கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் நோவா மனைவி குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கு கானானியர் யார் என்று நாம் தியானிக்க போகிறோம். ஆதியாகமம் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
காமுடைய குமாரர் கூஷ், மிஸ்ராயீம், யூத், கானான் என்பவர்கள்.
யார் இந்த கானான்? காமுடைய குமாரர் கூஷ், மிஸ்ராயிம், யூத், கானான் என்பவர்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, நோவாவுடைய பேரன் தான் காம், நிம்ரோத்துடைய பெரியப்பா தான் கானான். தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் 10ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் இதை குறித்து வாசிக்கிறோம். எண்ணாகமம் 13ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தின்படி இந்த கானானியர் எங்கே குடியிருந்தாங்கன்னா, கடல் அருகாமையிலும் யோர்தான் நதி கரையிலும் குடியிருந்தார்கள் என்று எண்ணாகமம் 13:29 சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்தில் கானானியர் என்று காம் சந்ததி என்ன அழைக்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இவங்க சபிக்கப்பட்ட ஜாதியாக காணப்பட்டாங்க. எதனால சாபம் பெற்றார்கள் என்றால், ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 20லிருந்து 25 வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போம்னா, ஜலப்பிரயாணத்துக்கு பிற்பாடு நோவா திராட்சை பழங்களை பயிரிடுகிறவராக காணப்பட்டார். அவர் ஒரு நாள் திராட்சை ரசத்தை குடித்து வெறி கொண்டு வஸ்திரம் விலகி தன் கூடாரத்தில் படுத்து கொண்டிருந்தார். காம் தன்னுடைய தகப்பனுடைய நிர்வாணத்தை போயிட்டு தன் சகோதரருக்கு அறிவித்தாங்க. இரண்டு சகோதரம் வஸ்திரத்தை பின்முகமாய் கொண்டு வந்து தன் தகப்பனுடைய நிர்வாணத்தை மூடினாங்க. நோவா வெறித்தெளிந்து எழுந்த உடனே தன் சரீரத்தில் ஏதோ ஒன்று நடந்ததை உணர்ந்து அது யார் என்று விசாரிக்கிறார். காம் என்று தெரிந்த உடனே கானான் என்ன பண்ணா சபிக்கிறார். ஏன் சபிக்கிறார் என்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, இந்த காம் என்பவன் தகப்பன் வஸ்திரம் விலகி படுத்திருந்த உடனே ஓரின செயற்கையில தன் தகப்பனிடத்துல ஈடுபட்டது நிமித்தமா காம் அல்ல, காமுடைய பிள்ளை, அதாவது கானான் என்ன பண்ணா நோவா சபிக்கிறார். உன் சகோதரருக்குள்ளே நீ அடிமையா அடிமைப்பட்டவனா இருப்பாய் என்று என்ன பண்ணா சபிக்கிறத பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, வேதத்தில் இந்த கானானியர் என்று அழைக்கப்பட்டாலும் இவர்கள் சபிக்கப்பட்ட ஜாதியாக என்ன பண்ணா காணப்பட்டாங்க. இவருடைய தொழில் பித்தளை பொருட்களில கருவிகளை செய்து இவர்கள் அதாவது வியாபாரம் பண்ணினாங்க. இவர்கள் பிரதான தெய்வம் இரண்டு தெய்வம், ஆண் தெய்வம் பாகால் தேவ பிள்ளைகளே, இந்த பாகாலை எதுக்காக வழிபடுவாங்கன்னா, சூரியன் சந்திரன் மழையை தந்து விளைநிலங்களை செழிக்க பண்ணுகிறது என்று சொல்லி, அதாவது பாகாலை வழிபடுவாங்க. பாகாலின் மனைவியாய் காணப்பட்ட பெண் தெய்வம் அஸ்தரோத்தை இந்த கானானியர் வழிபட்டாங்க. எதற்காக இந்த அஸ்தரோத்தை வழிபடுவார்கள் என்று சொன்னால், விளைச்சல் சரியா கொடுக்கல, ஒரு ஏக்கரில் 20 மூட்டை அதாவது பயிர் கிடைக்கணும்னா 10 மூட்டை இல்லை 2 மூட்டை கிடைக்குது, விளைச்சலை பூச்சி அரிச்சிச்சுன்னு சொன்னால் அந்த விளைச்சல் அந்த அந்த விவசாய நிலத்தினுடைய தோஷத்தை கழிக்கும்படியா அதாவது நரபலி இந்த அஸ்தரோத்துக்கு நம்ம செலுத்தினவர்களாக காணப்பட்டாங்க. அது மாத்திரமல்ல, மிகவும் அதாவது கலைத்திறன் உடையவர்களாக இந்த கானானியர் காணப்பட்டாங்க. ஏன தந்தத்தில் சிலைகளை, சின்ன சின்ன சிலைகளை செய்து வியாபாரம் செய்தவர்களாக காணப்பட்டாங்க. அது மாத்திரமல்ல, திராட்சை சாகுபடி செய்வதில் கை தேர்ந்தவர்களாக இந்த கானானியர் காணப்பட்டாங்க. எண்ணாகமம் 13ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், 17ஆம் வசனம், 23ஆம் வசனம் ஆகிய வசனங்களை நாம் வாசித்து பார்ப்போம்னா, மோசே கானானை வேவு பார்க்கும்படியாய் 12 கோத்திர பிரபுக்களை அனுப்புகிறார். வேவு பார்த்ததானே இந்த 12 கோத்திர பிரபுக்களும் கானானிலிருந்து திராட்சை பழங்களையும் மாதுளை பழங்களையும் கொண்டு வந்தாருங்க. அந்த அளவுக்கு செழிப்பான தேசம் எது என்று சொன்னால் இந்த கானான் தேசம். இந்த கானான் தேசத்தில் 7 விதமான ஜாதியினரும் 31 ராஜாக்களும் குடியிருந்தாங்க. நாம் வருகிற நாட்களில் அந்த 7 விதமான ஜாதியினரை குறித்து நாம் தியானிக்க போகிறோம் தேவ பிள்ளைகளே. அது மாத்திரமல்ல, ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்தில் நாம் வாசித்து பார்ப்போம்னா, ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நான் காண்பிக்கிற தேசத்துக்கு புறப்பட்டு போ என்று சொல்லுகிறார். புறப்பட்டு வருகிறார். என்ன தேசம் என்று கர்த்தர் சொல்லலை, வருகிறார். ஆதியாகமம் 7ஆம் அதிகார 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, ஆபிரகாம் கானானை என்ட்ராகும் போது கர்த்தர் தரிசனமாகி சொல்லுகிறார், இந்த தேசத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆகவேதான் ஆதியாகமம் 13ஆம் அதிகாரத்துல ஆபிரகாம் கானானில குடியிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். யாத்ராகமும் 3ஆம் அதிகாரத்துல மோசேயிடத்துல சொல்லுகிறார், பாலும் தேனும் ஓடுகிற விசாலமான தேசத்துல இஸ்ரவேலை கொண்டு போய் சேர்ப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். தேவ பிள்ளைகளே, ஆபிரகாம் கானான்ல குடியிருந்தார் என்று சொல்லுகிறார். ஆனா மோசேயிடத்துல சொல்லும்போது பாலும் தேனும் ஓடுகிற தேசம் என்று சொல்லுகிறார். காரணம் தேவ பிள்ளைகளே, இவங்க 400 வருஷத்துக்கு பிற்பாடு இஸ்ரவேல் ஜனங்க கானானுக்கு போகிறதுக்குள்ள அது பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகவே கர்த்தர் செழிப்பான தேசமாக மாற்றினார். எப்படி என்றால் தேவ பிள்ளைகளே, காடுகளிலே மரங்கள் வளர்ந்து அடர்ந்து காணப்பட்டது. தேன் கூடுகள் அங்கங்கு கட்டி காற்றினால மரத்தோடு மரமாய் உராய்ந்து தேன் கூட்டுகள் அதாவது நசுக்கப்பட்டு அதிலிருந்து தேன் ஒழுகி, அதாவது ஆறை போல தேன் ஓடினது. அது மாத்திரமல்ல, அங்க இருக்கிற எருதுகள் நல்ல செழிப்பா இருந்தது. பாசானின் எருதுகள் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அங்க இருக்கிற எருதுகள் செழிப்பா இருந்ததுனால மாடுகள் தன் கன்றுக்கு பால் கொடுத்தது போக மற்ற பாலை புல் தரையில போய் நிற்கும். அதன் மடியிலிருந்து பால் வடிந்து என்ன பண்ண தரையில ஆறை போல ஓடும், அல்லது பாறையில போய் நிற்கும். அது மாட்டு மடியிலிருந்து பால் ஒழுகி ஆறை போல என்ன பண்ண போனது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்றாரு, நான் பாலும் தேனும் ஓடுகிற விசாலமான தேசத்துல இஸ்ரவேலை குடியேற பண்ணுவேன் என்று கர்த்தர் மோசேயினிடத்துல என்ன பண்ணா வாக்கு பண்ணுகிறத பார்க்கிறோம். கானான்ல குடியிருந்த 7 ஜாதிகள் ஏத்தியர். ஏத்தியர் என்றால் பயப்படுகிறவர்கள் என்று உபாகமம் 20:8 நாம் வாசிக்கிறோம். இரண்டாவது கிர்காசியர், சேற்றில கிடக்கிறவர்கள், அதாவது பன்றியை போல ஜீவிக்கிறவர்கள் என்று அடையாளப்படுத்தப்படுகிறது. இது ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 2-4 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக எமோரியர். எமோரியர் என்று சொன்னால் கசப்பு உள்ளவர்கள் என்று பொருளாக இருக்கிறது. நான்காவதாக கானானியர். இந்த கானானியர் எதிர்க்கிறவங்க, கீழ்ப்படியாதவங்க, துரோகம் உள்ளவர்களாக இருந்தார்கள் என்று லூக்கா 7ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். ஐந்தாவதாக பெர்சியர், அனலுமின்றி குளிருமின்றி வெதுவெதுப்பு ஆனவர்கள் என்று இவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஆறாவதாக ஏவியர், தீமை செய்கிற, அதாவது புளிப்பு உள்ளவர்கள் என்று, ஜீவியம் உள்ளவர்கள் என்று நீதிமொழிகளின் புத்தகம் 3:7 இவர்களை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஏழாவதாக எபூசியர், அதாவது மிதிக்கப்பட்டவர்கள் என்று இவர்களை குறித்து சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, 2 சாமுவேலின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 6-10 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா இவர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த கானானியர் எப்படிப்பட்டவங்கன்னா எதிர்க்கிறவங்க, கீழ்ப்படியாதவங்க, துரோகம் குணமுள்ளவர்களாக இவங்க காணப்பட்டாங்க. இந்த குணம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ள காணப்படக்கூடாது தேவ பிள்ளைகளே. அது மாத்திரமல்ல, எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான்ல கர்த்தர் கொண்டு போய் சேர்த்தாரோ, நமக்கும் கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாருங்க, நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று. அதாவது தனிப்பட்ட, அதாவது வேதத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஈசாக்கு, ஆபிரகாம் மற்ற பரிசுத்தவான்களுக்கு கொடுத்திருந்தாலும் அதை விசுவாசித்து நமக்கென்று நாம் எடுத்துக்கொண்டாலும் கூட, ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் என்னன்னா நித்திய ஜீவன் அளிப்பேன் என்று கர்த்தர் ஒரே ஒரு வாக்குத்தத்தம் தான் எல்லாருக்கும் கொடுத்திருக்கிறார். அங்கே போய் நாம் சேர வேண்டும் என்று சொன்னால் இந்த பூமியில அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை நாம் பரிசுத்தமும் உண்மையும் அதாவது பிழையற்றவர்களாமாய் இருப்போம்னா அந்த இடத்துக்கு போக கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆகவே கொடுக்கப்பட்ட ஊழியத்தை உண்மையாய் செய்வோம், பரிசுத்தமாய் செய்வோம், தரிசனத்தை நிறைவேற்றுகிறபடி அர்ப்பணித்து செய்வோம். கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான்ல கொண்டு போய் சேர்ப்பார். ஜெபிப்போம். நித்திய ஜீவனில் கொண்டு போய் சேர்ப்பார். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு இருக்க உதவி செய்யுங்க. வழி நடத்துங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.